ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 10 டிப்ஸ் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ முடி வந்து நல்லா வளரணும் அண்ட் வந்து ரொம்ப ஹேர் ஃபால் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஹேர் பேக் வந்து வாரத்தில் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது எப்படின்றது நம்ம ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ குக்கிங்க்கு அண்ட் நம்ம யூஸ்ஃபுல்லான மற்ற டிப்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டிப்ஸ் நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தலை சீவுறதுங்க. மோஸ்ட்லி வந்து நான் தலை குளிச்சுட்டு வந்த பிறகு நிறைய பேருக்கு வந்து முடி ரொம்ப கொட்டும். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, நார்மல் டைம்லையுமே சரி, நம்ம வீட்டை வந்து கொஞ்சமாச்சும் சுத்தமாக மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெஸ்ட் ரூம்லேயும் வந்து மோஸ்ட்லி ஒரு மிரர் வச்சுட்டு அங்கேயே வந்து தாராளமாக வந்து தலை சீவிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது மூலியமாக முடி வந்து கீழே ஹால்லையோ அல்லது பெட்ரூம்லேயோ வந்து விழுகாமல் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஏன்னா அப்படி ஃபேன் போட்டிருக்கனால எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஹேர் கீழே விழுகும்போது ஸ்ப்ரெட் ஆகிடும். பெட்டுக்கு கீழே எல்லாம் போயிடுச்சுன்னா திருப்பி நம்ம போய் அதை வந்து தேடி பிடிச்சி நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்க வேண்டிய வேலை இருக்கும். ஸோ அதுக்காக ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம்லேயே வந்து சீவிடலாம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடு வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கும். சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக மோஸ்ட்லி வந்து இது தெரிஞ்சிருக்கும். இன்கேஸ் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாஷிங் மிஷினில் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு சம்டைம்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சுட்டு சில ட்ரெஸ் வந்து வேறு ட்ரெஸ் நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்கும் உள்ள. ஸோ அப்படி போடணும்னு நினைக்கும் போது நம்ம வந்து டக்குன்னு எடுத்தோன்னு டேரெக்டாக மூடி வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போடக்கூடாதுங்க. ஸோ அதுக்கு பல பாஸ் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்டார்ட்டு பாஸ்ன்றது. ஸோ அந்த பாஸ் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு உள்ளே போடணும். போட்ட பிறகு நீங்கள் வந்து ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து டக்குன்னு டேரெக்டாக வந்து மூடி வந்து ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போடும்போது உங்களுக்கு மிஷின் வந்து அங்கே வந்து சுற்றிட்டு இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் டக்குன்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த டைம் வந்து அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகும். ஸோ அப்படி ஆனதுன்னா மிஷின் ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாகி மிஷின் வந்து சீக்கிரமாக ரிப்பேர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம காய்களை வந்து சீவும் போது மெயினாக அந்த புடலங்காய் அண்ட் கேரட் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நம்ம சீவல் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு சீவாமல் இந்த மாதிரி நைஃப்னாலே வச்சு நீங்கள் மேல் இருக்க ஸ்கின் எல்லாம் வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெஜிடபிள்ஸ் வந்து காலியாகாமல் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். சீவலை வச்சு சீவாதீங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறது மூலியமாக நம்ம வந்து வேஸ்ட்டாக மோஸ்ட்லி காய்கறி வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். நீங்கள் சீவலை வச்சு சீவி பாருங்கள். புடலங்காயிலையும் சரி கேரட்லேயும் சரி ரொம்ப அளவுக்கு அதிகமாக தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தோல் வந்து பீலப் ஆகும். நம்ம இந்த மாதிரி நைஃப் வச்சோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளர் வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து கம்மியாக தான் வரும். சரிங்களா? ஸோ டிப்ஸ் நம்பர் 4 என்ன அப்படின்னா, பாலோ அல்லது ரைஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சாதம் வடிக்கும் போது நம்ம கவனிக்காத நேரத்தில் வந்து சாப்பாடு வந்து மேலே வந்து சிந்தி வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி சிந்தக்கூடாது, பால் பொங்கி வந்து கீழே வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கரண்டி அல்லது உட்டுக்கு சம்மந்தமான கரண்டி வந்து நீங்கள் மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா பால் வந்து சீக்கிரமாக வந்து கீழே வந்து பொங்கி விழாது. ஸோ கண்டிப்பாக வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் 5 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசியில் வந்துட்டு வண்டு பூச்சி எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு கல்லுப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சுக்கு, இது ரெண்டுமே சேர்த்துட்டு நீங்கள் வந்து அரிசியில் வந்துட்டு உள்ளே லைட்டாக வந்து நாட் போட்டு உள்ளே வச்சிட்டிங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வராதுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா?
ஸோ டிப்ஸ் நம்பர் 6 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரைஸ்லாம் வாங்கும்போது சில நேரம் வந்து கரெக்டான ரைஸ் வந்து பார்த்து வாங்க மாட்டோம். நல்லா சின்னதாக வர மாதிரியும் நல்லா டேஸ்ட் கொடுக்குற மாதிரி ரைஸ் வந்து பார்த்து வாங்க மாட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்போவுமே எந்த ஒரு ரைஸ் நம்ம குக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா தண்ணி வச்சுட்டு ஊற வச்சுடுங்க நல்லா. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாயில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா சின்னதாகவும் வரும், அண்ட் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப மொக்க மொக்க ரைஸாக வந்து வராது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் சீக்கிரமாகவும் நல்லா வந்து பாயில் பண்ணிவிடும். சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் 7, நம்ம ரைஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா மொத்தமாக வந்து மூட்டை கணக்காக வாங்கி வைக்காமல் உங்களுக்கு தேவையானது மட்டும் மோஸ்ட்லி ஒரு 10 கேஜி அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நிறையா வாங்கி வைக்கிறது மூலியமாக உங்களுக்கு என்ன ஆகும்னா உள்ளே வந்து பூச்சி அதெல்லாம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரி வாங்கும்போது ஒரு 10 கிலோ மட்டும் வாங்கிட்டு அதை ஒரு சின்ன பக்கெட்டில், இப்போ நான் வச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் புதுசானது அதுக்குன்னு தனியாக வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ எடுத்து அழகாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவே நீங்கள் பையில் வச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து நம்ம எடுத்து எடுத்து கட்டிட்டு திருப்பி திருப்பி கட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக அளவு வந்து எப்போ காலியாகிறதுன்னு தெரியும். இன்னொன்று ஈஸியாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் 8 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து சோப்பு தூள் நம்ம இன்கேஸ் நம்ம ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன சோப்பு சின்னதாக வந்து கட்டிகள்லாம் லாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வேஸ்ட்டில் தூக்கி போடாமல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்கேஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு மிஷினில் போடும்போது லிக்விடோ இல்லை சர்ஃபெக்சல் நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைம் வந்து அந்த சின்ன சின்ன சோப்பு தூள்லாம் நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தண்ணி நிறையா வச்சு ஒரு சின்ன கப்பில் இந்த மாதிரி ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டிங்கன்னா அந்த சோப்பு தண்ணி எல்லாமே வந்து நல்லா மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து மேலே அழகாக ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் அந்த ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுல உள்ளே ஊற்றி விடலாம் லிக்விட் மாதிரியே. ஸோ நல்லாயிருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து லிக்விட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது மூலியமாக வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஊற்றும் போது மேலாப்பில் இருக்க தண்ணியை மட்டும் சோப்பு தண்ணியை ஊற்றுங்க, உள்ள அடி தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் 9 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கேரி பை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அழகாக வந்து ஒரு ஃப்ளவர் வந்து மேக் பண்ண முடியுங்க. ஸோ அந்த ஃப்ளவர் வந்து நம்ம அழகாக வந்து ஷோகேஸ் மேலே அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எங்கே விருப்பமோ அந்த இடத்துல வச்சோன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா அந்த கவர் மேல் கை பிடிக்கலைங்களா, அதையும் கட் பண்ணிட்டு கீழே தூர் பக்கமும் கட் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா ஒன்று சிங்கிள் சர்ஃபேஸாக வச்சுட்டு ஒரு கார்னரில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஜஸ்ட் நம்ம ஃபிங்கர் வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொன்றா லைட்டாக சுருட்டி சுருட்டி நீங்கள் வந்து அந்த பேப்பரை வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஃபைனலாக வந்து ஒரு 7 or 10 circle வந்த பிறகு நீங்கள் வந்துட்டு நார்மலாக எல்லாத்தையும் ஈவனாக கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான அழகான ஒரு பிளாஸ்டிக் ஃப்ளவர் வந்து ரெடி ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாலைகள்லாம் வந்து ரெடி பண்ணுவாங்க, டிசைன் அந்த மாதிரி பிளாஸ்டிக் மாலைகள்லாம். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் வந்து இந்த மாதிரி நான் அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு நூலில் கட் பண்ணி அழகாக நம்ம வாசப்படிக்கு முன்னெல்லாம் அழகாக வந்து தொங்கலாம், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன், அது ஷார்ட் வீடியோவில், அது வேணும்னாலும் நீங்கள் போய் தெளிவாக பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரிங்களா?
டிப்ஸ் நம்பர் 10, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து ரொம்ப இருக்குது அண்ட் நம்ம ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஹேராக இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வாரத்தில் ஒன் டைமு. ஸோ இந்த ஹேர் பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மூலியமாக நம்ம முடி வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஹேர் ஃபால் சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க அண்ட் டேண்ட்ரஃபுமே நல்லா ப்ரிவென்ட் பண்ணும். ஏன்னா இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறது எல்லாமே நமக்கு ஹேருக்கு நல்ல பெனிஃபிட் தரக்கூடிய பொருட்கள் தான். அதாவது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அலுவேரா ஜெல்லு அண்ட் முருங்கை இலை ப்ளஸ் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை அல்லது பூ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வாட்டர், கொஞ்சமாக லெமன், இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சரில் போட்டு நல்லா ரைஸ் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஹேர் க்ரோத்தில் நல்ல மாற்றம் தெரியும், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதாங்க. ஸோ உங்களுக்கு இந்த 10 டிப்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருக்குதா இல்லைன்றதை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.